சார்ந்த பெரியவர்களே, நாம் சொக்கம்பட்டியில் ஒரு ஊர் சமுதாயத்தினுடைய நாட்டாமை மாமா வேல்சாம்பண்ணன் அவர்கள் இன்னைக்கு ஓராண்டு நிறைவேற்றிருக்கிறது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட எங்களை அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு அன்பிற்குரிய மாமா அவர்கள், ஒரு இளைஞர் யூத்து மாதிரி அவர்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு ஓராண்டு நிறைவு பெற்றதும் எங்களுக்கெல்லாம் ஒரு ஆழ்ந்த துயரத்தை எங்களால் மறக்க முடியாத சூழ்நிலைகள் ஒன்று எங்கள் உள்ளத்தில் அமைந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆலமரம், அந்த ஆலமரம் வந்து எங்க ஊருக்கு ஒரு பெரிய சமுதாயத்துக்கு ஒரு பேரிழப்பு மாதிரி அதை சாய்ந்து விட்டது. அந்த இழப்பு எங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்திற்கும் இந்த இழப்பு எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பேரிழப்பாகும். ஒரு காலத்தில் வந்து மாமா வேல்சாமி நாட்டாமை அவர்கள் இந்த சொக்கம்பட்டியிலே இந்த மாமண்ணிலே பிறந்து இந்த மரக்கொலை சீமையிலே ஒரு மாபெரும் வெற்றியை கண்டுள்ளார். காரணம் என்றால் எங்களுக்கெல்லாம் அவர்கள் மினிஸ்டர் அளவில் வந்து பேசிக்கொண்டு ஒரு முக்கியமான ஒரு காரியகட்டங்கள் எல்லாம் அவர் செய்து கொடுக்கக்கூடியவர். இன்னைக்கு ஒரு நேர்மை ஒரு சிகரம் அவர்கள். இன்னைக்கு ஒரு விளக்கு தூண், ஒரு பெரிய ஒரு விளக்கு தூண் இன்னைக்கு சாய்ந்து விட்டது. அந்த விளக்கை இன்னைக்கு நாங்கள் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு ஒரு மனம் ஒரு பெரிய ஒரு மனக்கஷ்டத்திற்கு உள்ளாகினோம். ஆகையால் இந்த மாமாவுடைய ஆத்மா இன்னும் சில பல்லாண்டுகள் அவருடைய உறவினர்களுக்கும் அவருடைய பையன்களுக்கும் எங்களுடைய சமுதாயத்திற்கும் சொக்கம்பட்டி சார்பாக அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக சுத்திக் கொண்டேதான் இருக்கிறாரே தவிர அந்த ஆத்மா இறைவனுடைய பக்கம் சேர்ந்தாலும் எங்களுக்கு நல்லாவே ஒரு உறுதுணையாக இருக்கிறார்கள். ஆகையால் இந்த மாமா அவர்கள் இன்னைக்கு இந்த ஓராண்டு நிறைவு பெற்றதுக்கு எங்களுக்கெல்லாம் அவர்கள் ஆத்மா சார்ந்தது எங்களுக்கு பெரிய ஒரு மன வருத்தம். அந்த மன வருத்தத்துக்கு எங்களால் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. காங்கிரஸ் ஒரு முக்கியமான தலைவராக ஒரு பொறுப்பேற்ற பிறகு அவர்களை முக்கியமான விஐபிகளா வந்து அவர்களை சந்திக்கும் பொழுது அவரை கண்டு ஒரு சொக்கம்பட்டி ஜமீன்தார் இருக்கிற முறையில வந்து இதை எல்லாருமே நம்ம போற்றி நாங்கள் புகாரம் சுட்டினோம். ஆகையால் அவருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனுடைய அருளால் நாங்கள்
தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே கண்ணே, சேதுபதி பூமியிலே கண்ணே, பூமியிலே தேசநலம் மிகுந்தவராம் தெரிஞ்சுக்க ராசா, நல்ல தேவர் குல திருமகனாம் புரிஞ்சுக்க ரோசா. தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியில ஐயா, சேதுபதி பூமியில தேசநலம் மிகுந்தவராம் தெரிஞ்சுக்க ராசா, நல்ல தேவர் குல திருமகனா புரிஞ்சுக்க.
ரோசா. தேவர் என்று பெயர் உரைத்தால் தேனீக்கள் இசை பாடும். தேவர் என்று பெயர் உரைத்தால் தேனீக்கள் இசை பாடும். செந்தமிழ் கவி பாடும் தெரிஞ்சுக்க ராசா. நல்லவரா மிகவும் வல்லவரா, நல்லவரா மிகவும் வல்லவரா. தேவர் என்றால் மக்கள் உள்ளம் பெரும் நிற்கிறது என்றாசா. தேவர் என்றால் மக்கள் உள்ளம் நிலை நிற்கிறது என்றாசா. தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியில ஐயா, சேதுபதி பூமியில ஐயா, சேதுபதி பூமியில பேசநலம் மிகுந்த வாரம் தெரிஞ்சுக்க ராசா. நல்ல தேவர் குல திருமகனாம் புரிஞ்சுக்க ரோசா.
எல்லாரும்
தேவர் குல திருமகனாம் புரிஞ்சுக்க ரோசா.
கட்டுப்பாடாய் மனம் வெறுத்து நின்றவராம்.
வாழ்விலென்றும் கட்டுப்பாடாய் மனம் வெறுத்து நின்றவரா.
பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே கண்ணு சேதுபதி பூமியிலே கண்ணு பூமியிலே தேசநலம் மிகுந்தவராம் தெரிஞ்சிக்க ராசா. கள்ள தேவர் குல திருமகனாம் புரிஞ்சிக்க ரோசா.
ஊருக்கு உழைப்பவரா உண்மையில் இருப்பிடமா, ஊருக்கு உழைப்பவரா உண்மையில் இருப்பிடமா, மாதில்லா சோதிகையா தெரிஞ்சுக்கிறாரா, அந்த மாவீரர் இழப்பு மக்களுக்கு, மாவீரன் இழப்பு மக்களுக்கு.
மனத்துயர் கண்ணில் கதையும் பாடுதையா, எங்கும் மனத்துயர் கண்ணில் கதையும் பாடுதையா.
தென்பாண்டி நாட்டிலே சேதுபதி பூமியில ஐயா, சேதுபதி பூமியில ஐயா, சேதுபதி பூமியில தேசநலம் மிகுந்தவரம் தெரிஞ்சுக்க ராஜா, நல்ல தேவர் குல திருமகனம் புரிஞ்சுக்க ரோஜா. ராமரென்ற பெயர் முழக்கம் மூர்த்திகள் சேர்ந்து பாரு, ராமரென்ற பெயர் முழக்கம் மூர்த்திகள் சேர்ந்து பாரு, ராமமூர்த்தி தெரிஞ்சுக்க.